இஸ்ரேல் நடத்தி கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை. இஸ்ரேலுக்கு முழு ஆதரவாக இருக்கிறது அமெரிக்காவும் அதனுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும். இது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைகள், உணவுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் உட்பட சுட்டுக் கொல்றாங்க, மருத்துவர்களை சுட்டுக் கொல்றாங்க, பத்திரிகையாளர்களை சுட்டுக் கொல்றாங்க. ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபை இரண்டு நாடுகள் என்ற ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறது. ஒரு பகுதி பாலஸ்தீனம் எடுத்துக்கொள்ள வேண்டும், இன்னொரு பகுதியை இஸ்ரேல் எடுத்துக்கொள்ளட்டும். காசாவில் பாலஸ்தீனியர்கள் வாழக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே தொடர்ச்சியாக இஸ்ரேல் படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது இப்போ இந்த ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னால் இல்லை, அதுக்கு முன்னாலேயே பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் தான். இப்போ நடக்கிறது என்னன்னு சொன்னா, நெத்தன்யாவுக்கு அங்கேயே எதிர்ப்பு இருக்கிறது. தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகவும் பாலஸ்தீனியர்களை முழுமையாக அழிக்கணும்னு சொன்ன ஒரு நோக்கத்தோட நெத்தன்யாகு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு ட்ரம்ப் உதவி செய்கிறார். ட்ரம்ப் தான் முதல்ல சொன்னார், காசாவை முழுமையாக அங்க இருக்கிற பாலஸ்தீனர்கள் எல்லாம் வெளியே அனுப்பிட்டு அதை ஒரு ரிவேராவாக, அதாவது சுற்றுலாத்தலமாக, சூதாட்டத்தலமாக மாற்றுவது என்ற ஒரு ஆலோசனையை முன் வச்சார். உலகம் முழுவதும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தது. அதாவது நெத்தன்யாகுவை ஒரு மனிதனாகவே மதிக்கிறது தப்புன்றது என்னுடைய கருத்து. ஏற்கனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவர் வந்து ஒரு பெரிய படுகொலைக்கு காரணமானவர், அவர் குற்றவாளி அப்படி என்பதை தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்திய பிரதமரை பற்றி பாராட்டுறது அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. அதுக்கு அவருடைய சுயநலம் இருக்குது. அதற்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பதில் சொல்லணும். இதெல்லாம் நாங்க வந்து இந்த மாதிரி படுகொலையை நாங்கள் ஆதரிக்கவில்லை. அவங்களுடைய உள்நோக்கம் ஒரே ஒண்ணுதான், யாரும் ஒண்ணு சேர்ந்து நமக்கு எதிர்த்து வந்துடக்கூடாது. இன்னைக்கு சவுதி அரேபியா வாயே பேசுறது இல்லை. அப்படிப்பட்ட நாடுகள் எல்லாமே ஒன்று சேர போகிறது, அது போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி அட்டாக் மாறி மாறி செய்துகிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு காலம் வந்துடுச்சு. மற்ற நாடுகள் ஒண்ணு சேர்ந்து இதை தடுத்து நிறுத்தணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அடுத்தபடியா பார்த்தோம்னா சர்வதேச அளவுல ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக இப்போ அண்மை காலமாக பேசப்பட்டு கொண்டிருப்பது வந்து இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான அந்த போர். அந்த போர் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி ஹமாஸ் என்ற அந்த போராளி குழுக்கள் இஸ்ரேல் மீது தொடுத்த அந்த தாக்குதல், மேசிவ் அட்டாக், அதனுடைய எதிரொலியாக இஸ்ரேல் காசாவின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு இன படுகொலையை நடத்தி வருகிறது. கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் பொதுஜன மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் ஆஸ் ஆஃப் now வரைக்கும் வந்திருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் காலையிலே ஜெருசலத்திலே ஒரு பயங்கரவாத சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. ஜெருசலம் என்பது நன்றாகவே எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு புனித தலம், மும்மதத்தினருக்கும் ஒரு புனித புனித தலமாகவும் ஒரு அமைதியான நகரமாகவும் கருதப்படக்கூடிய அந்த நகரத்திலே பொது சிவில் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இது வந்து குவாட் என்கிற ஒரு அமைப்பை தான் செய்திருக்க கூடும் என்று எல்லாரும் பலராலும் கூறப்படுகிறது. ஜனாதிபதி, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கையை ஹமாஸ்க்கு விடுத்திருக்கிறார். அதே போல இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். காசா மக்கள் ஒட்டு முதலமாக வந்து மைக்ரேட் ஆயிருங்க, எல்லாரும் வெளியே போயிருங்க, ஏன்னா நம்ம மொத்தமா நாங்க வந்து காலி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெளிப்படையான ஒரு த்ரெட்டனை வந்து நெத்தன்யாகு வந்து விடுறாரு. அதை தொடர்ந்து நேற்று இரவு கத்தாரிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. ஹமாஸினுடைய தலைவர்களை நோக்கி நாங்கள் அந்த தாக்குதலை மேற்கொண்டோம் என்ற ஒரு கருத்தையும் கூறியிருக்கிறது. என்ன போய் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் மற்றும் ஆஹ் பலஸ்தீனுடைய அந்த வார் சம்பந்தமாக?
அதாவது இஸ்ரேல் நடத்தி கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை. இஸ்ரேலுக்கு முழு ஆதரவாக இருக்கிறது அமெரிக்காவும் அதனுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும். இது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். குழந்தைகள், உணவுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் உட்பட சுட்டுக் கொல்றாங்க, மருத்துவர்களை சுட்டுக் கொல்றாங்க, பத்திரிகையாளர்களை சுட்டுக் கொல்றாங்க. ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபை இரண்டு நாடுகள் என்ற ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறது. ஒரு பகுதி பாலஸ்தீனம் எடுத்துக்கொள்ள வேண்டும், இன்னொரு பகுதியை இஸ்ரேல் எடுத்துக்கொள்ளட்டும் சொல்லி. அதை வந்து அமுல்படுத்துவதற்கு பதிலாக காசாவில் பாலஸ்தீனியர்கள் வாழக்கூடிய எல்லா பகுதிகளிலையுமே தொடர்ச்சியாக இஸ்ரேல் படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது இப்போ இந்த ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னால் இல்லை, அதுக்கு முன்னாலேயே பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் தான். நான் இஸ்ரேலுக்கு போயிருக்கிறேன், அங்க என்ன கொடுமைகள் நடக்கிறதுன்றதை கண்கூடாக பார்த்துருக்கிறேன். காசாவினுடைய எல்லை வரைக்கும் போய் பார்த்தேன்.
இப்போ நடக்கிறது என்னன்னு சொன்னா, நெத்தன்யாவுக்கு அங்கேயே எதிர்ப்பு இருக்கிறது. இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய யூத மக்களே அவர் செய்யறது தப்புன்னு வன்மையாக கண்டித்து போராட்டங்களில் ஈடுபடுகிறார். யூதர்கள் பலரும் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கூட இந்த செயல்பாட்டை கண்டித்து உடனடியாக இந்த படுகொலையை நிறுத்த வேணும்னு சொல்றாங்க. ஆனால் தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகவும் பாலஸ்தீனியர்களை முழுமையாக அழிக்கணும்னு சொன்ன ஒரு நோக்கத்தோட நெத்தன்யாகு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு ட்ரம்ப் உதவி செய்கிறார். ட்ரம்ப் தான் முதல்ல சொன்னார், காசாவை முழுமையாக அங்க இருக்கிற பாலஸ்தீனர்கள் எல்லாம் வெளியே அனுப்பிட்டு அதை ஒரு ரிவேராவாக, அதாவது சுற்றுலா தலமாக, சூதாட்ட தலமாக மாற்றுவது என்ற ஒரு ஆலோசனையை முன் வச்சார். உலகம் முழுவதும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தது. அதே நேரத்துல இந்த படுகொலை தினமும் தொடர்ந்துட்டு இருக்குது. இன்றைக்கு பல்வேறு உலக நாடுகள்ல இருந்து நாற்பது படகுகளில் ஒரு பெரிய சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரெட்டா தன்பர்க் தன்பர்க் உட்பட நிறைய பேர் அங்க வந்து படகுகள்ல பொருட்களை எடுத்துட்டு குழந்தை அந்த குழந்தைகளுக்கு உதவி கூடக்கூடிய மருந்து பொருட்களும் உணவுப் பொருட்களும் எடுத்துட்டு அங்க போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு போய் சேர்ந்துருக்கணும். இடையில அவங்களுக்கு துனிசியாவில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. நாளையோ மற்ற நாளோ அங்க போய் சேருவாங்கன்னு சொல்லுது. இன்னைக்கு பல நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து தங்களுடைய பாராளுமன்றத்தில் செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க, முடிவுகள் எடுத்திருக்காங்க. இந்த மாசத்துல ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் கூடுகிறது. அதுல ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கனவே வந்து பாலஸ்தீன் ஒரு தனி நாடு என்பதை அங்கீகரித்திருக்கிறது. அதற்கு ஆதரவாக பெரு பெரும்பாலான நாடுகள் வாக்களிக்க போறாருங்கன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் அந்த பிரச்சனையை பெரிதுபடுத்துவதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இந்த இனப்படுகொலையை அதிகப்படுத்தி, இங்க நடந்த ஐந்து பேர் கொலை என்பது அது என்ன நடந்ததுன்றது நமக்கு இன்னும் முழுமையா தெரியாது. ஆனா உலகத்திலேயே மிக பலமான தகவல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தக்கூடிய மொசாத் என்ற கூடிய உளவுத்துறை என்பது இஸ்ரேல்கிட்ட இருக்குது.
ம்.
சுத்தி என்ன நடக்கிறதுன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்கள்ட்ட அதே மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தாக்குதல்கள்ல இன்னைக்கு வந்து ட்ரோன் நிறைய பயன்படுத்துறாங்க. இஸ்ரேல்ல நடந்த ஒரு மிகப்பெரிய அநியாயம், ஒரு மருத்துவர், ரொம்ப பிரபலமான மருத்துவரை ஒரு ட்ரோன் வந்து அவர் பின்னாலேயே தொடர்ந்து போய் அவர் வெளியில வச்சு கூட கொல்லாமல் அவர் வீட்டுக்குள்ள போய் மனைவி குழந்தைகளோட சாப்பிட உட்கார்ந்ததும் அது அப்படி வெடிக்கிறது, எல்லாரும் இறந்து போகிறார்.
ஓ!
இப்படிப்பட்ட மிக மோசமான படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதை இந்தியாவும் வன்முறையா வன்மையாக கண்டிக்க வேண்டும். இந்தியா ஒரு காலத்துல அணிசேரா நாடுகளின் தெளிவான முடிவுகளை எடுக்க மாட்டேன்றாங்க. இப்படி இருக்கும்போது இந்த அநியாயங்களை மக்களும் கண்டிக்க வேண்டும்.
அரசும் கண்டிக்க வேண்டும். உலக நாடுகள் இது போல உள்ள ஒரு மிகப்பெரிய படுகொலையை தடுத்து நிறுத்தலைன்னு சொன்னா அப்புறம் வந்து ஹியூமானிட்டி, மனித குலத்தை பாதுகாப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்றதுல அர்த்தமே இல்லாம இருக்குது. உடனடியாக எல்லோரும் சேர்ந்து இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தணுன்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ சமீபத்துல வந்து நெத்தன்யாகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டையும் தன்னுடைய நன்றியையும் தெரிவித்திருந்தார். நீங்க வந்து இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக நீங்க வந்து நிக்கிறீங்க, உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாரு. சோ அப்போ இந்த நம்ம இது வர வரலாற்றிலேயே முதன்முறையாக இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் நெத்தன்யாகுவை வந்து இஸ்ரேலிலே சந்தித்து ஒரு பீச்சில் ஒரு இது கூட பண்ணியிருந்தாரு, ஒரு ஷூட் கூட பண்ணியிருந்தாரு. அது ஒண்ணு நம்ம பார்த்திருப்போம். சோ இப்ப இவர் திரு நரேந்திர மோடி எப்பவுமே ப்ரோ இஸ்ரேல் ஸ்டாண்ட் தான் எடுத்திருக்காரா, அப்படிதான் பார்க்கணுமா?
அதாவது நெத்தன்யாகுவ ஒரு மனிதனாகவே மதிக்கிறது தப்புன்றது என்னுடைய கருத்து. ஏற்கனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவர் வந்து ஒரு பெரிய படுகொலைக்கு காரணமானவர், அவர் குற்றவாளி அப்படி என்பதை தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்திய பிரதமரை பற்றி பாராட்டுறது அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. அதுக்கு அவருடைய சுயநலம் இருக்குது. அதற்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பதில் சொல்லணும். இதெல்லாம் நாங்க வந்து இந்த மாதிரி படுகொலையை நாங்கள் ஆதரிக்கவில்லை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. வெளியுறவு உத்தரவு அமைச்சர், பிரதமர்லாம் சில நேரங்கள்ல நாங்க இந்த படுகொலையை ஆதரிக்கவில்லை, இதை நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு மேல ஒரு படு படி போய் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த படுகொலையை நிறுத்த வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய வேண்டுகோள்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து ஒரு போர் நடந்துச்சு, நம்ம பார்க்கிறோம். அதுல வந்து கத்தாரை தான் வந்து அட்டாக் செய்தது கடைசியாக ஈரான். அமெரிக்காவை பேஸ நோக்கி அவங்க அட்டாக் செஞ்சாங்க. இப்ப இவங்களும் இஸ்ரேலும் வந்து கத்தார்ல இருக்கக்கூடிய தோஹாவுல வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஹமாஸோட தலைவர்கள் நாங்க குறி வச்சு தாக்கணும் அப்படின்றாங்க. கத்தார் இதுல வந்து குறி வைக்கப்படுவதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது அரபு நாடுகள் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது, ஒன்று சேர்வதற்கான கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது, அதை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஹமாஸ் அட்டாக் பண்றோம்னு பேர்ல அவங்க வந்து கத்தார்ல அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இது மற்ற நாடுகள்லையும் ஈரான்ல நடந்ததும் அதுதான். அவங்களுடைய உள்நோக்கம் ஒரே ஒண்ணுதான், யாரும் ஒண்ணு சேர்ந்து நமக்கு எதிர்த்து வந்துடக்கூடாது. இன்னைக்கு சவுதி அரேபியா வாயே பேசுறது இல்லை. அப்படிப்பட்ட நாடுகள் எல்லாமே ஒன்று சேர போகக்கூடாது, அது போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி அட்டாக் மாறி மாறி செய்துகிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு காலம் வந்துடுச்சு. மற்ற நாடுகள் ஒண்ணு சேர்ந்து இதை தடுத்து நிறுத்தணும்.
கத்தார் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறாங்க.
நன்றி.
குறைந்தபட்சம் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி ஒண்ணு கூட எதிராக கூட எதுவுமே ஸ்டேட்மெண்ட் விடல இஸ்ரேலுக்கு எதிராக. இவ்வளவு அமைதி காப்பதற்கான காரணம் என்ன?
எல்லாரும் தயக்கத்தோட இருக்காங்க. விரைவில் இதனுடைய எதிர்ப்பு குரல்கள் வரும்ன்றத கட்டாயமாக வரும்னு எதிர்பார்ப்போம். நன்றி.
நிச்சயமா சார், சர்வதேச அரசியல் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.